டியா. தேனீ டியாவின் வித்தியாசம். ஒரு பசுமையான காட்டின் நடுவில் வண்ணமயமான மலர்கள் நிறைந்த ஒரு அழகான தோட்டம் இருந்தது. அங்கே ஒரு பெரிய தேன்கூடு வாழ்ந்தது. அதிலேயே நூற்றுக்கணக்கான தேனீக்கள் ஒழுங்காக கடின உழைப்புடன் தினமும் வேலை செய்தன. அவற்றில் சிறியதான ஆனால் மிக ஆர்வமுள்ள தேனீ ஒருத்தி இருந்தாள். அவள் பெயர் டியா. அவள் எப்போதும் கேள்விகள் கேட்பவள். ஏன் நாமெல்லாம் ஒரே மலரில்தான் தேன் சேகரிக்கிறோம்? மற்ற மலர்களில் இருக்கும் சுவை என்னவாக இருக்கும்? அவளின் கேள்விகளுக்கு யாருக்கும் பதில் தெரியாது. யாரும் பதில் சொல்ல முயலவில்லை. ஒருநாள் மூத்த தேனீ ஒருவர் சொன்னார், டியா, நாம் எப்போதும் பச்சை மல்லிகை மலர்களில்தான் பறக்கிறோம். அதுவே நம் பழக்கம். அதை மாற்ற வேண்டாம் என்று கூறியது. ஆனால் டியா அப்படி அமைதியாக இருப்பவளல்ல. அவளின் சிறகுகளில் சூரிய ஒளி மின்னியது. அவளின் கண்களில் புதுமை பளிச்சிட்டது. அவள் நினைத்தாள், மற்றவர்கள் சொல்லுவது போலச் செய்வது எளிது. ஆனால் நான் என் பாதையை கண்டுபிடிக்க வேண்டும். அதன் பின் ஒவ்வொரு நாளும் டியா புதிய மலர்களைத் தேடி பறந்தாள். மஞ்சள் சூரியகாந்தி, சிவப்பு ரோஜா, நீலம் குருவி மலர், ஊதா லாவெண்டர் என்று ஒவ்வொரு மலரிலிருந்தும் தேன் சேகரித்தாள். அந்த மலர்களின் வாசனையும் நிறங்களும் அவளின் மனதை மகிழ்ச்சியுடன் நிரப்பின. மற்ற தேனீக்கள் அவளை பார்த்து சிரித்தன. டியா, உனக்கு வேலை தெரியாது. நீ கற்பனையில்தான் பறக்கிறாய். ஆனால் டியா தன்னம்பிக்கையுடன் புன்னகைத்தாள். ஒருநாள் என் முயற்சி மதிப்படையும் என்று மனதிலே சொன்னாள். அந்த நாள் வந்தது. ஒருநாள் தேன் கூட்டத்தின் ராணி தேனீ கூறினாள், இன்று நாம் ஆண்டின் சிறந்த தேனீயை தேர்வு செய்யப் போகிறோம். யாருடைய தேன் இனிமையாக மணமாக இருக்கிறதோ அந்த தேன் நம் புதிய மாதிரி தேனாக தேர்ந்தெடுக்கப்படும். அனைவரும் ஆர்வத்துடன் தங்கள் தேனை கொண்டு வந்தனர். டியாவும் தனது சிறிய பானையுடன் வந்தாள். முதலில் மற்ற தேனீக்களின் தேன்களை ராணி சுவைத்தாள். அவை எல்லாம் ஒரே மாதிரி சுவையாக இருந்தன. பின் டியாவின் தேனை சுவைத்தபோது ராணி நிமிர்ந்தாள். அவளின் முகத்தில் ஒரு சிரிப்பு மலர்ந்தது. இது மிகவும் வித்தியாசமாகவும் மிக அற்புதமான சுவையுடனும் இருக்கின்றது. இதில் இனிமையும் மென்மையும் கலந்து இருக்கிறது. இதன் மணம் மற்ற தேன்களை விட தனி சுவை கொண்டதாக இருக்கின்றது என்று ராணி தேனீ கூறினாள். இதைக் கேட்ட மற்ற தேனீக்கள் ஆச்சரியப்பட்டன. அவைகள் கேட்டன, டியா, நீ என்ன செய்தாய்? எப்படி இது இப்படி இனிமையாக ஆனது? டியா மெதுவாகச் சொன்னாள். நான் ஒவ்வொரு மலரின் சுவையையும் மணத்தையும் சேர்த்தேன். ஒவ்வொரு மலருக்கும் தனி அழகு உண்டு. அவற்றை மதித்ததால்தான் என் தேன் வித்தியாசமாகிவிட்டது. அவளின் வார்த்தைகள் அனைவரின் மனத்தையும் வருடின. அந்த நாளிலிருந்து மற்ற தேனீக்களும் டியாவைப் போலவே வித்தியாசமாக சிந்திக்கத் தொடங்கின. அந்த தேன்கூடு இப்போது மற்ற எல்லா தேன்கூடுகளையும் விட சிறப்பாக இருந்தது. அவர்கள் அனைவரும் பெருமையாகச் சொன்னார்கள். டியா எங்களுக்கு ஒரு பாடம் கற்றுத் தந்தாள். புதுமை என்பது தைரியம் கொண்ட மனதில்தான் பிறக்கும். கதை சொல்லும் பாடம். துணிச்சலாக புதிதாக சிந்திப்பவர்தான் உலகத்தை இனிமையாக்குவார். அனைவரும் ஒரே பாதையில் சென்றால் புதுமை அழிந்துவிடும். ஆனால் ஒருவர் வித்தியாசமாக சிந்தித்தால் அனைவரும் முன்னேறுவார்கள்.
குழந்தைகளே, உங்களுக்கு இந்த கதை பிடிச்சதா? இதுபோல இன்னும் நிறைய அழகான கதைகள் பார்க்க நம்ம Brainy Kids Story Time சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.